வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு சூப்பரான சூப்பரான செயின் டைப் நெக்லஸ் காட்டுற உறவுகளே. இது வந்து நிறைய உறவுகளுக்கு பிடிக்கும். குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் போடலாம். பார்க்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். அழகா செயின் டைப்ல கீழே ஏடி பால்ஸ் வச்சிருப்பாங்க. ரெண்டு பக்கம் ஏடி பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல மூணு கலர் இருக்கு. ஃபுல் ஏடி ஸ்டோனும் அவைலபிளா இருக்கு. ரூபி எமரால்டு ஏடி அவைலபிளா இருக்கு. ஃபுல் ரூபி அவைலபிளா இருக்கு. ரூபி ஏடி வரும். பார்க்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும் உறவுகளே. கோல்ட்ல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்மளுடைய கடை சீலும் இதுல வச்சிருப்போம். பார்க்கறதுக்கு nine one six gold finishing எப்படி இருக்குமோ அது போலவே இந்த செயின் டைப் நெக்லஸ் அப்படியே இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த செயின் டைப் நெக்லஸ் வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல உறவுகளே, இந்த நெக்லஸ், இந்த செயின் டைப் நெக்லஸ் எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செயின் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்னும் எடுத்துக்குவோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல் உறவுகளே. பார்க்கறதுக்கு ரொம்பவும் சூப்பரா இருக்கும். குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் போடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. உடனே வாட்ஸ்அப் வாங்க, புக் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நம்ம வெளிநாடுகளுக்கும் அனுப்புறோம். Dubai, Malaysia, Singapore, Ilangai, France எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். நீங்க இதை ரெகுலரா போடும்போது கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பெல்லாம் வராது. அதுக்கு நூத்துக்கு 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 நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்குறோம். வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.